சூப்பர் டேஸ்ட்டுங்க, அருமையாக இருக்குது. பாதாம், முந்திரி, வாட்டர்மெலன் சீட், திராட்சை, சன்ஃப்ளவர் சீட், கசகசா எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தில் கொட்டையெல்லாம் எடுத்துக்கோங்க. அந்த பேரிச்சம்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு பேனில் நெய்யை ஊற்றிக்கோங்க. பாதாம் முந்திரியை முதல்ல வறுத்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் நெய்யை ஆட் பண்ணி சன்ஃப்ளவர் சீட், வாட்டர்மெலன் சீடையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது உலர் திராட்சையை நெய்யை ஊற்றி நல்லா வறுத்துக்கோங்க. கசகசாவையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு வாணல்ல நெய்யை ஊற்றி அரைச்சி வச்ச பேரிச்சம்பழத்தை எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வறுத்து வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட இந்த பேரிச்சம்பழத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு இது போல் உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்க வேண்டியது தான். பாருங்க, எவ்வளோ அழகான sugar free dry fruits laddu ready ஆயிடுச்சுன்னு. Sugar free dry fruits laddu எப்படி செய்யறதுன்னு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. டேஸ்ட் பார்க்கலாமா? எல்லாருக்கும் சூப்பர் டேஸ்ட்டுங்க, அருமையாக இருக்குது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டில் பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், திராட்சை, பேரிச்சம்பழம், வாட்டர்மெலன் சீடு, சன்ஃப்ளவர் சீடு எல்லாமே போட்டிருக்கோங்க. ஏலக்காயை சும்மா தூவி விட்டு வாசனையாக அருமையான ஒரு லட்டுங்க. சுகர் ஃப்ரீ லட்டுங்க, எல்லாரும் சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்டியான லட்டு. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் ஆர்டர் போட்டுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா சுகரே ஆட் பண்ணலைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோ நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.